நமது முத்தமிழறிஞர் தலைவர் kalaignar அவர்கள் 13% கொடுத்துட்டு போன அந்த ஆட்சி, அதுக்கப்புறம் அவர் போன பிறகு 10 ஆண்டு காலம் நடந்த அந்த இரண்டு ஆட்சியில் அம்மையார் அவர்கள் இருந்த காலம் கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா அதற்கு தாண்டி ஒரு 4 ஆண்டுகள் இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டது. அதை தாண்டி அதற்கப்புறம் கோவிட், அதுக்கப்புறம் கொரோனா பெருந்தொற்று, இதிலேருந்து வந்த அந்த இத்தனை பெரிய தாக்கத்தில், இத்தனை பெரிய பொருளாதார தாக்கத்தில் இருந்து மீண்டும் நம்மளை மீட்டெடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை உறுதி செய்திருக்கிறார் நமது முதலமைச்சர் என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மக்களும் நமக்கு வாக்களித்த அந்த மக்களும் அவர் மீது நமது முதலமைச்சர் வைக்கும் நம்பிக்கையும் திராவிட மாடல் என்ற அந்த பேரும் தத்துவமும் தான் என்பதை நீங்க உணர வேண்டும். திராவிட மாடல் தத்துவத்தை நாம் மட்டும் கொண்டாடவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடுகிறது. இன்று இன்னைக்கு ஜோதி அண்ணா பேசினாரு, அவர் யாரு? ஒரு திமுக தொண்டர். எந்த திமுக? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேரு வச்ச திமுக, அந்த திமுக தொண்டர். எந்த திமுக? இதுவரை யாரும் செய்திராத காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு வீட்டுக்கு போட்டு ஒட்டுமொத்த ஆலயம் கூட ஒரு சிலர் இந்த திட்டத்தை கடைபிடித்து அங்கேயே காலை உணவு போடணும்னு முடிவு பண்ணல அந்த திமுக. எந்த திமுக? பெரியார் வழியில் நடந்து பெண் உரிமை அந்த காலத்திலிருந்து போராடி 100 ஆண்டுகளாக போராடி இன்று இந்திய அளவில் நம்ம ஃபேக்டரியில பணிபுரியிற பெண்கள்ல ஏறத்தாழ 42% இந்த ஒரே நாடு தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களே அந்த திமுக. எந்த திமுக? இவ்வளவு தூரம் நெருக்கடியிலும் ஒன்றிய அரசு எந்த ஒரு உதவியும் செய்யாத போது கூட நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது என்று சொன்னாலும் கூட 2500 கோடிக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது கூட நம் பிள்ளைகளுக்கு இதுவரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் உயர்தர கல்வியை, சரியான கல்வியை பள்ளிகளில் தந்து அவர்களுக்கு நான் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டத்தின் வழியாக அவர்களுக்கு அப்ஸ்கில்லிங் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவர்களை உயர்த்தி இங்கே வேலை வாய்ப்பை வழங்குகிறாரே அந்த முதலமைச்சர், அந்த திமுகவின் தொண்டர்களாக நாம் இங்கே இணைந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக இன்னும் பல திட்டங்களை இங்கே எல்லோரும் சொன்னார்கள். அது குறித்தெல்லாம் பேசுவதை விட ரெண்டு விஷயத்தை நாம் இங்கே நம்ம பகுதியில மட்டும் நாம் கொடுத்திருக்கும் அந்த வளர்ச்சியை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று ஒட்டுமொத்த வளர்ச்சியில் நம் பெண்களுக்கும் நமது பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் அந்த முயற்சியில் மிக பெரிய அளவில் இறங்கி இருக்கிறார். ஆகையால் தான் இன்று எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 11,31,000 கோடி ரூபாய்க்கான முதலீடு இந்த தமிழ்நாட்டின் பக்கம் கொண்டு வந்து சேர்த்து ஏறத்தாழ 34 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள்.